அப்புறம் சொல்லு தம்பி, என்ன திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் லீவ் போட்டு வந்துட்டா? எப்போ நானே வாடா தம்பி வாடா தம்பி உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னாலும் எனக்கு வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லி வரவே மாட்டேன். இப்போ திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கே, என்னப்பா என்ன விஷயம்?
ஏண்டி வந்த பிள்ளைய எதுக்கு வந்தேன்னு எதுக்கு கேட்குற? புள்ள வந்திருக்கே, ஏதாச்சும் கறியை கஞ்சி ஆக்கி கொடுப்போம்னு இல்லாமல் எதுக்கு வந்தேன் ஏன் வந்தேன்னு 1008 கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. புள்ள வந்தாலும் திட்டுவேன், வரலினாலும் திட்டுவேன். இந்த அம்மாக்களே இப்படித்தான் போல.
ஆனால் நீங்கள் ஒரு ஆள் எப்போ வா வான்னு சொன்னால் வெத்தலை பாக்கு வச்சாலும் வர மாட்டேன், திடீர்னு வந்திருக்கானே அதே என்னன்னு கேட்டு நீங்கள் என்னமோ துள்ளிக்கிட்டு குதிக்கிறீ அவனுக்கு முன்னாடி. பேசாமல் வாயை மூடிட்டு இருங்க.
இப்போ எதுக்குமா அப்பாவை திட்டிக்கிட்டே இருக்க? அவர் சொல்றதுல என்ன இருக்கு? நான் வந்தாலும் திட்டுறேன், வரலைனாலும் திட்டுறேன். வரலைன்னா எதுக்கு வரல, ஏன் வரல அப்படின்னு 1008 கேள்வி கேட்குறேன். வந்தேன்னா ஏன் வந்த, எதுக்கு வந்த, சொல்லாம கொள்ளாம எதுக்கு வந்த, இப்போ என்ன வேலை இருக்கு இங்கேன்னு கேட்குறேன். என்னவா பிரச்சனை? நான் இங்கே வரணுமா இப்போ வர வேணாமா?
இல்லைப்பா, சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்திருக்கியே, எதுவும் முக்கியமான விஷயமா அப்படின்னு நினச்சேன்.
இல்லைம்மா, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சா என்ன தெரியல, ஒரு வாரமாக உன்னோட ஞாபகமாகவே இருக்குது. ஃபோன் பண்ணி பேசினா உன்னை நேரில் பார்க்கணும் போல இருக்குது.
ஏண்டா சொல்லியிருந்தா நான் வந்து வீடியோ கால் பண்ணியிருப்பேன்ல, அதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு வர நீ?
என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட? வீடியோ கால் பண்ணுறது நேரில் பார்க்குற மாதிரி வரமா? உன் நினப்பாவே இருக்காதே, உன்னை பார்க்க வந்தலான்னு தான் நீ பாட்டுக்கு ரொம்ப தான் பண்ணுற. போம்மாங்கிறவங்க லீவே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நான் அழுது அடம் பிடிச்சி எங்கள் அம்மாவை பார்த்தாலே பார்ப்போம்னு சொல்லி லீவ் போட்டுட்டு வந்தா நீ இப்படி சொல்லிட்டு நான் கிளம்புறேன் போ.
பிள்ளைக்கு திடீர்னு பாசம் பொங்குது, நான் எதிர்பார்த்தது தான்.
நீ எதிர்பார்த்தியா நான் வரும்னு இப்போ உனக்கே தெரியுமா?
ஆமாம் தம்பி, ஒரு வாரமாக நீனு தான் என் கனவுல வந்துக்கிட்டே இருக்க. ஆனால் என்ன மாலையும் கழுத்துவமா வேற வந்தியா? அதே நான் சக்கு புக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்துட்டேன்.
அச்சோ, என்னம்மா சொல்கிற? பொண்ணு பார்த்துட்டியா? என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா திடீர்னு பொண்ணு பார்த்துட்டேன். நான் வந்து 6 மாதம் போட்டுன்னு சொன்னேன்ல, இப்போ உனக்கு என்ன அதுக்குள்ள அவசரம்?
இல்லை இல்லை, பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன்டா, அப்போ தானே 6 மாதம் ஆகும். உனக்கு என்ன இப்போவே பண்ண போகிறேன்?
சரி, வள வளன்னு பேசாமல் பிள்ளைக்கு என்ன வாங்கிட்டு வரேன்னு சொல்லி நான் போய் வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, அம்மாவுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கிட்டு வாங்க, அதனே சாப்பிடுவேன். டேய், எப்பவும் அம்மாவுக்கு பிடிச்ச மட்டன் வாங்கிட்டு வந்தால் எனக்கு மட்டன் பிடிக்காது, சிக்கன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். இப்போ என்னடா புதுசு புதுசாக சொல்கிற? உங்கள் அம்மா சொல்லும் போது கூட நம்பல, நீ புதுசாக தான்டா பண்ணுற, பண்ணுறதெல்லாம் ஒரு தினுசாக தான் இருக்குது. நீ வந்ததே ஏதோ காரியத்துக்கு தான் வந்திருக்க போல.
நான் சொல்லும்போது நம்ப மாட்டேங்கிட்டே இப்போதான் புரியுதாக்கும். எல்லாத்துக்குமே லேட்டாக தான் உங்களுக்கு புரியும்.
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் உன்னை பார்க்கலான்னு தோணுச்சு. நீ சாரி வேற கேட்டுக்கிட்டே இருந்தியா, அதே உன்னை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்கலான்னு வந்தேன்.
அப்பாடியப்பா, ஒரு சேலை வாங்கிடுறதுக்கு அங்கேருந்து இங்கே வாரானா? ஏன் வாங்கி ஆர்டர் போட்டு கொரியரில் அனுப்பிச்சுட்டா வராதாக்கும். என்ன காது குத்துற, என்ன விஷயம் சொல்லு. ஏதாச்சும் விஷயம் இல்லாமல் நீ என்ன இப்படிலாம் பண்ண மாட்டியே? காக்கா பிடிக்கிறதுக்கு இப்படிலாம் பண்ணுவேன். சின்ன வயசுலேருந்து உன்னை பார்த்துருக்கேன், எனக்கு தெரியாதா சொல்லு.
எப்படிம்மா உனக்கு தெரியும்?
டேய், நான் உன் அம்மாடா, எனக்கு தெரியாதாடா உன்னைய பற்றி? நீ எப்போ நேரத்தில் எப்படி பண்ணுவ, என்ன வேணும்னா என்ன பண்ணுவ எல்லாம் தெரியும்டா. சொல்லு, என்னமோ பேசணும்னு நினைக்கிற, பேசு.
இல்லைம்மா, கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னீல்ல, அதையும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை தான்டா இவ்வளோ நாளாக நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். இதில் நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? ரொம்ப சந்தோஷம் தானே. சரிவா, பொண்ணு ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன், எடுத்தாரையும் காட்டுறேன் பாரு, எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லு. உடனே இப்போ முடிச்சுட்டு நாளைக்கே பொண்ணு பார்க்க போயிடலாம்.
இல்லைம்மா, அந்த சிரமம்லாம் உங்களுக்கு வேணாம். என்ன தம்பி சொல்கிற? நீனே எல்லாம் பார்த்து முடிச்சிட்டியா? கல்யாணம் எப்போ? அதை மட்டும் சொல்லிடு, நாங்கள் வந்துடுறோம். அப்பா யாப்பா நீங்கள் வேற கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கியே, நான் அப்படி சொல்ல வரலப்பா.
பின்ன எப்படிடா சொல்ல வர்ற? அவர் சொல்கிறதும் கரெக்டு தானே. தேதியெல்லாம் குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்லுவ போல. பொண்ணு அந்த பார்க்குற செலவு சிரமம் இல்லைன்னா அப்புறம் என்ன, நீனே பார்த்துட்டியாக்கும்.
ஆமாம்மா, எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம பிரீத்தி இருக்கால்ல, அவள் ஃப்ரெண்டு தான். ரொம்ப நல்ல பொண்ணு, அடக்க ஒடக்கமான பொண்ணு, அவ்வளோ அமைதியாக இருப்பாள். உனக்கு பார்த்தீன்னா வச்சுக்கவே ரொம்ப பிடிக்கும்.
ஆமாடா ஆமாடா, ரொம்ப அடக்கமான பொண்ணு மாதிரி தான் தெரியுது. பார்க்கும்போதே ட்ரெஸ்ஸை பார்க்கும்போதே தெரியுது.
ட்ரெஸ்ஸை பார்க்கும்போதே தெரியுதா? நீங்கள் பார்த்தீங்களா? எப்போ பார்த்தியா? பிரீத்தி எதுவும் உங்கள்கிட்ட சொன்னாலா? இல்லைடா, அவள் வேற எதையே சொல்கிறாடா. சரி சரி, அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, அதான்.
சரி, உன் பேர் என்ன?
பவித்ராமா. பேரே அவ்வளோ அழகா இருக்கு, பவ்யமாக இருக்குல்ல.
பேர் பவியமாக இருந்து என்னப்பா பண்ணுறது?
நீ நேரில் பார்த்தா தானே உனக்கு என்ன ஏதுன்னு தெரியும். நேரில் பார்க்காமலே நீ இது சொல்லிக்கிட்டு இருக்க. நீ தானே சொன்ன ஏதாச்சும் லவ் இருந்தால் சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இப்போ என்னமோ திடீர்னு இப்படி பண்ணுற, என்னமோ பிடிக்காத மாதிரி பேசுகிற. ஆசையாக உன்ட்ட சொல்ல வந்தேன் தெரியுமா?
அது நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறியே, இப்படி சொன்னாலாச்சும் ஒத்துக்குவே அப்படின்னு கேட்டேன். நீ தான் இல்லைன்னு சொல்லிட்ட. இப்போ மறுபடியும் வந்து இருக்குங்கிறியே, அதே எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடா. லவ் இவெல்லாம் செட் ஆகுமா?
என்னம்மா இப்படி சொல்கிற?
சரி தம்பி, நான் ஒத்துக்கிறேன்னு வச்சுக்கோ. அவள் வீட்டில் வந்து பேச சொல்லு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அந்த பொண்ணு வீட்டில் ஒத்துக்குவாங்களா முதல்ல?
இல்லைம்மா, உங்கள் வீட்டில் வேறு இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம், அதனால தான் உன்னை பேசுமா பேசுமான்னு சொல்லிட்டு நீ என்னமோ பேசும்போதே முட்டுக்கட்டை போடுற. டே பிரவீன், அம்மாட்ட நான் பேசிக்கிறேன், நீ போ. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு நீ கேட்ட மாதிரி 6 மாதம் இல்லை, ஒரு வருஷமே ஆகட்டும், நீ மெதுவாக.
அவன்கிட்ட என்னங்க வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கியே? போய் சிக்கன் ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க, பிள்ளைக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீ போய் வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வை. நான் வாங்கிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? சிக்கன் தானே, மட்டனா கிடைக்காம போகிறதுக்கு சிக்கன் எப்போ போனாலும் இருக்கும்.
சரி சரி, ரெண்டு பேரும் வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம அவன் சத்த போய் படுக்கட்டும். நைட்டு பூரா ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்புறம் நைட்டு கிளம்புனாலும் கிளம்பிடுவேன். நைட்டு பூரா தூங்காமல் போவேன் இல்லை, படுக்கட்டும். அவன்கிட்ட ஏதாச்சும் நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காதியே.
நான் என்னடி பேச போகிறேன்? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்க போறேன். போடி, நீ போய் வேலையை பாரு. எப்பா என்னப்பா பிரச்சனை? அம்மா என்னப்பா மாற்றி மாற்றி பேசுது? முத யாராச்சும் பிடிச்சிருந்தா சொல்லு, நான் பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நினச்சி. இப்போ வந்து சொன்னால் வேறு மாதிரி பேசுது. இது என்ன சந்திரமுகி மாதிரி மாறிடுமா அடிக்கடி? என்னப்பா பொண்டாட்டி வச்சிருக்க நீனா? என்னப்பா பண்ணுறது? நான் வாங்கி வந்த வரேன் அப்படி, அதனால எனக்கு இது பழகி போச்சுப்பா. நீ உங்கள் அம்மா வயிற்றுல தானே பிறந்த, உனக்கு இது பழகலையா? எப்படி பழகும்? நீ இதே ஸ்கூல் போகிறேன், காலேஜ் போகிறேன், இப்போ வேலைக்கு போகிறேன், நைஸ் நாப்பில் எஸ்கேப் ஆயிடுவேன். நான் தானே அவ கூட 24 மணி நேரம் இருக்கேன், அதனால எனக்கு பழகி போச்சோ என்னமோ. நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. என்னப்பா என்னப்பா நடந்துச்சு சொல்லுப்பா. அம்மாட்ட கேட்டால் கண்டிப்பாக சொல்லாது, நீ சொல்லு. ஐயோ, நான் போய் கறி வாங்கிட்டு வரப்பா, கறி காலியாக போயிடும். அப்புறம் உங்கள் அம்மா என்னைய அவ்வளோதான் சாப்பாடு போட மாட்டா, ஒன்றும் போட மாட்டா, நங்கு நங்குன்னு வதக்கி எடுத்துருவா. நான் போகிறேன்.
என்னப்பா நீ இப்போ தானே சொன்ன கோழிக்கறி பொழுதைக்கும் கிடைக்கும்னு, என்கிட்டே காது குத்துற பத்தியா? நீ எப்படிப்பட்ட ஆள் பத்தியா? இதெல்லாம் அம்மாட்ட வச்சுக்க, என்கிட்ட பேசாத. நீ இப்போ சொல்றியா இல்லையா? இல்லாட்டினா வச்சுக்கவே அம்மாட்ட போய் நீ பக்கத்து வீட்டு ஆண்டி சைட் அடிச்சு இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதை போட்டு கொடுத்துருவேன். அடே நான் எப்போ சைட் அடிச்சதை நீ எப்படா சொல்கிற? நீ ஸ்கூல் படிக்கும் போதுடா, அப்போ கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்து சைட் அடிச்சேன்டா. அதை இன்னும் சொல்லி காட்டுவேன். அதை வச்சே நீ என்னை பிளாக்மெயில் பண்ணுறடாண்ணா. என்ன பண்ணுறது, உன் வீக்னஸை வச்சு தானே நான் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும், வேற வழி. சரி சொல்லு, அம்மா ஏன் இப்படி திடீர்னு பல்ட்டி அடிக்குது? வேறு ஏதாச்சும் பொண்ணுன்னு பார்த்து வச்சிருக்கா? பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. ஒரு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு அம்மாவுக்கு, அதனால தான் நான் லவ் பண்ணுறது வேணாம்னு சொல்லுதான். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, நீங்கள் பேசி பார்த்தா தானே தெரியும். சும்மா பார்க்காமலே வேணாம் வேணாம் லவ்னு சொன்னாலே வேணாம்னு சொன்னால் என்னப்பா? அது இல்லைடா, நீ லவ் பண்ணுன்னு சொன்னியே பவித்ராவா, அந்த பொண்ணு நேற்று நம்ம வீட்டுக்கு வந்துச்சுடா. அது என்ன ட்ரெஸ்ஸாடா, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பேண்ட்டெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு, பேண்ட்டும் சட்டையும் போட்டுக்கிட்டு கிழிஞ்சதை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வருதுடா. நானும் உங்கள் பையனும் லவ் பண்ணுறோம், அவர் என்னை வேணாங்கிறாரு, வீட்டில் பார்க்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டா, அதனால வேணாங்கிறாரு அப்படின்னு வந்து எங்கிட்டே சொல்கிறாடா. என்னது பவித்ரா இங்கே வந்தாளா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. பவித்ரா நேற்று ஆஃபீஸில் தான் இருந்தா. அப்படி இருக்கும்போது இங்கே எப்படிப்பா வர முடியும்? நீ என்னப்பா சும்மா லூஸ் தனமாக பேசிக்கிட்டு இருக்க? பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லு, அதுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் காரணம் சொல்லி. அதுவும் அவள் கிழிஞ்ச ட்ரெஸ், ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி அவள் போடவே மாட்டா. அவளுக்கு அந்த ட்ரெஸ்ஸே பிடிக்காது. போட்டால் சுடிதார் போடுவா, மோஸ்ட்லி சாரீ தான் கட்டுவா. சாரீ அவளுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஏண்டா நான் என்ன சும்மா சொல்கிறேன்னா, அம்மா ஏதாச்சும் சொன்னால் கூட சும்மா சொல்லுதுன்னு நம்பிக்கலாம். நானும் தான்டா இருந்தேன். அவள் வந்தாளா நேற்று, அவள் ஆளும் சைஸ் அவள் ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே அம்மாவுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி போயிடுச்சு. இல்லைன்னா அம்மா உன் லவ்வுக்கு வேணான்னு சொல்லுவாள், எவ்வளோ நாள் ஓகே சொன்னாலு. இல்லைப்பா அதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா. நேற்று பூரா அவள் கூட நான் தானே இருந்தேன். சாயங்காலம் கூட கோயிலுக்கு போனோமேப்பா ரெண்டு பேரும். அவள் எப்படிப்பா இங்கே வர முடியும்? என்னப்பா பேசிகிட்டு இருக்க நீனு? யாரையோ பார்த்துட்டு அவன் சொல்றியே, இல்லை என்று அப்படியே பொய் சொல்றியே, சும்மா இவன் இது பண்ணுறேன் அப்படின்னு. அட நான் சும்மா சொல்லலப்பா, உங்கள் அம்மாட்ட வேணா கேட்டு பாரு, நான் ஸ்னாப்பில் அவள் சொல்லுவா பாரு. சரி நான் போய் வாங்கிட்டு வரேன். உங்கள் அம்மா நேரம் வெங்காயம்லாம் உரிச்சிருப்பா, லேட் ஆச்சுன்னா நம்மளை தொலைச்சி கட்டிடுவா. அப்பா என்ன எப்படி சொல்கிறாரு? பவித்ரா நேற்று ஃபுல்லாக நம்ம கூட தானே இருந்தா, அவள் எப்படி இங்கே வர முடியும்? இது என்ன ஒரே குழப்பமா இருக்கு. போன வாரமாச்சும் அவள் ஊருக்கு வந்துட்டு வந்தா, அப்போ வந்துருந்தான்னு சொல்ல கூட ஓரளவு நம்பலாம். அதுவும் ஜீன்ஸ் பேண்ட்டு சட்டை அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் அவள் போடவே மாட்டாள். அதுவும் கிழிஞ்சிருந்தா மற்றவங்க போடுறத பார்த்தாலே அந்த திட்டு திட்டுவா, இவளை போட போறா. யார் வந்திருப்பா நம்ம வீட்டுக்கு நேற்று? யார் நம்ம ஆஃபீஸில் வரல? எல்லாருமே வந்திருந்தாங்களே, யாருமே வராமல் இல்லையே. இந்த ஐஸு தான் ஒரு வாரம் என் கண்ணுலேயே படலை, நிம்மதியாக இருக்கேன். அவள் ஏதாச்சும் பண்ணியிருப்பாளோ? அப்படிலாம் பண்ண மாட்டாளே. அப்படியே அவளாக இருந்தாலும் ஐஷு தானே பேர் சொல்லியிருக்கணும். பவித்ரன் எதுக்கு சொன்னா? ஒரு வேளை மாட்டி விடுறதுக்கு நம்ம லவ் பண்ணுறது எப்படி வீட்டில் சொல்லுவேன், அவங்க அம்மா ஒத்துக்குன்றுவாங்க, நம்ம பேரை சொல்லி சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க, வேணாம் சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக பண்ணாலா என்னன்னே தெரியலையே, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கிரிமினல் வேலையெல்லாம் நல்லா பண்ணுவா போல. முதல்ல நைட்டு ஊருக்கு கிளம்பி விசாரிச்சா தெரியும். பவித்ரா கண்டிப்பாக வரவே இல்லை, அவள் வர்றதுக்கு வாய்ப்பேவும் இல்லை. அம்மா ஏதாவது சும்மா சொன்னாலும் அப்பா இவ்வளோ சும்மா உறுதியாக சொல்ல மாட்டார். அப்பா உண்மையை தானே சொல்லுவார். பார்த்துப்போம் இதாக இருந்தாலும். என்னோட பவி அவ்வளோ சீக்கிரம் என்கிட்ட இருந்து அவள் பிரிச்சிருவாளா? பிரிக்க தான் நான் விட்டுருவேனே.
என்ன ரவி, எப்போ நானே பார்க்கணும்னு கூப்பிட்டாலும் வர மாட்டேன், இப்போ திடீர்னு ஃபோன் அடிச்சு வர சொல்லியிருக்க, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை திவ்யா, சும்மா உன்னை பார்க்கணும் தோணுச்சா அதான். ஆமாம், நீ ட்விங்ஸ் தானே? உன் அக்காவை என்ன கண்ணிலே காட்ட மாட்டேங்கிற, எப்படி இருப்பா?
ட்விங்ஸ்னால் எப்படி இருப்பாங்க? அப்படியே என்னை மாதிரி தான் இருப்பா அச்சாசெல்லாம். ஏன் இப்போ என் அக்காவை பற்றி எது கேட்குற? அதை கேட்குறக்காண்டி தான் என்னை வர சொன்னியாக்கும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் கடைக்கு வந்தேனா அப்போதைக்கு உன்னோட ஞாபகம் வந்துச்சு. அதான் உனக்கு ஃப்ரூட்டி ரொம்ப பிடிக்குமா, அதையும் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அதே ஃபோன் அடிச்சு உன்னை வர சொல்லி சும்மா என்னை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க எப்போ பார்த்தாலும்.
நானே கேட்டாலும் வாங்கி தர மாட்டேன், காசு இல்லை, அது இல்லை, லொட்டு இல்லை, லொசுக்கு இல்லைன்னு 1008 காரணம் சொல்லுவேன். இப்போ நீனா வாங்கி தரியா? அதே சந்தேகமாக இருக்கு. நீ அவ்வளோ நல்லவெல்லாம் இல்லை, உன்னை சந்தேகப்படுறதும் கரெக்டு தான்.
சரி, ஞாபகம் வந்துச்சு அதனால வாங்கிட்டு வந்து, காசு இருந்துச்சு வாங்கி கொடுத்தேன். என் காசு இருந்தால் நான் வாங்கி தர மாட்டேனா?
எதுக்கு என்னை கலட்டி விடுறதுக்கு ஐஸ் வைக்கிற? அதுக்கு தானே உன் மாமா மகளை கல்யாணம் பண்ணணும், அந்த புவனாவை கல்யாணம் பண்ணணும், அதனால என்னை கலட்டி விடணும். அதுக்கு என்னென்ன ஐஸ் வைக்கிற பத்தியா? அம்மா எனக்கு அடுத்த வாரத்தில் காசு தேவைப்படும், நானே ஃபோன் பண்ணணும்னு நினச்சி நல்ல வேளை நீனே வந்துட்டேன்.
போன வாரத்தில் தானே திவ்யா காசு கொடுத்து, இப்போ மறுபடியும் காசுனா நான் எங்கே போவேன்?
வேலைக்கு போ, வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடு. இதுக்கே இப்படி பண்ணினா இன்னும் என் வயிறு பெருசாச்சுன்னா எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் காட்டி கொடுத்துரும், செலவும் அதிகமாகும். எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னா வச்சுக்க, அப்புறம் ரெண்டு வீட்லேயும் சேர்ந்து கல்யாணம் தான் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக வேலைக்கு தான் போயே ஆகணும்.
சரி சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ குடி.
இதுலேருந்து கலந்து கிலந்து கொண்டு வரலையே.
என்ன திவ்யா இப்படி நினைக்கிற? இதில் போய் நான் என்னத்தை கலக்க போறேன்? கடையில் வாங்கிட்டு வந்தது, இதில் போய் நான் கலக்க முடியுமா?
நீ சரியான கேடியாச்சே, கலந்து கொண்டாலும் கொண்டாட. சரி, அடுத்த வாரம் வரும்போது காசு எடுத்துகிட்டு வந்துரு, நான் கிளம்புறேன், வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி சரி, நீ கிளம்பு, இதை குடிச்சிட்டு கிளம்பு. உனக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்து குடிக்காம கூட கிளம்புகிற அப்படின்னு வீட்டில் உனக்கு வேலை இருக்கு.
என்ன குடி குடின்னு மும்முரமாக நிற்கிறீ என்ன?
இல்லைம்மா, நீ டயர்டாக இருப்பில்ல, அதனால தான் உன்னை குடி குடின்னு சொல்கிறேன். இல்லைன்னா என்ன? சரி குடிக்கலைன்னா போ, ரொம்ப தான் பண்ணுறேன்.
சரி சரி, நான் வீட்டில் போய் குடிச்சிக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது. இப்போ வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன், அதுவே வாந்தி வர மாதிரி இருக்குது. இதையும் குடிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே எல்லாம் வெளியிட்டு வந்துடும். நான் வீட்டில் போய் வச்சு ஃப்ரீசரில் வச்சிடுறேன், அப்புறமா எடுத்து குடிச்சிக்கிறேன்.
கண்டிப்பாக குடிச்சிட்டு இல்லை, நான் ஆசையாக வாங்கிட்டு வந்தேன். எப்போ நீ கேட்கும்போது கூட வாங்கி தர மாட்டேன். இந்த தடவை என்னமோ ஞாபகம் வந்துச்சா, அதனால ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், குடிச்சிரு.
சரி, அதெல்லாம் நான் குடிச்சிடுறேன். அடுத்த வாரம் காசு மட்டும் மறந்துடாத.
ஆ சரி சரி, குடிச்சிருவாளா? குடிச்சிருவா. நம்ம மேலே சந்தேகம் இல்லை, லேசாக சந்தேகம் தான் இருக்குது. இருந்தாலும் பேசி ஏதோ மழுப்பியாச்சு. இதை மட்டும் குடிச்சான்னா அப்படியே அபார்ஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ரூட்டு கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் காசு கேட்டாலும் நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பாரு, மூளை எப்படிலாம் வேலை செய்யுது. நம்ம கலந்துருப்போம்னு அவளுக்கு ஏற்கனவே தோணி இருக்கு. நம்ம அவளை பற்ற கேடியா, நம்ம கேடித்தனம் பூரா அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம கேத்தாள் அவள் தான், இருந்தாலும் நமக்கு அவள் வேணாம். வேணுமோ நம்மளை வேலைக்கெல்லாம் போக சொல்கிறா. இது நமக்கு சரிப்பட்டு வருமா? நம்ம பாட்டுக்கு இருந்தோமா, ஹாயாக ஊர் சுற்றினோமா, சாப்பிட்டோமா, செலவுக்கு காசு வாங்கினோமான்னு இருக்கணும். அதுக்கு நம்ம போனால் தான் கரெக்டான ஆள். சாயங்காலம் ஃபோன் பண்ணி இவ குடிச்சிட்டாளா இல்லையான்னு கேட்கணும். ஓயாமல் கேட்டாலும் இவளுக்கு சந்தேகம் வந்துருமே, என்ன பண்ணுறது? சாயங்காலமாக ஃபோன் பண்ணுவோம், இப்போல்லாம் ஃபோன் பண்ணக்கூடாது. எப்போ பண்ண தப்பு இப்போ வந்து நம்ம தலையில் வந்து விழுகுது, என்ன பண்ணுறது? காசு வேற கேட்டிருக்காளே, காசுக்கு எங்கே போகிறது? போன தடவையே போனாட்டதே வாங்கி கொடுத்து மறுபடியும் மறுபடியும் கேட்டால் அவள் வீட்டில் சொல்லி கொடுத்துருவா. வீட்டில் சொன்னால் அத்தை 1008 கேள்வி கேட்பாங்க. அதோட அப்பாட்ட போட்டு கொடுத்துருவாங்க. அப்பாட்ட சொன்னால் அவ்வளோதான், அவர் கம்பு எடுத்து கட்டை எடுத்துக்கிட்டு அடி அடின்னு அடிப்பார். அடிக்கிறவர் பத்தாது, காசும் தர மாட்டார். அதுக்கப்புறம் கொடுக்க கூட விட மாட்டார். நான் என்ன பண்ணுவேன் கடவுளே? அதுக்குள்ளே கலைஞ்சிருச்சுன்னா தேவையில்லை. ஜூஸை குடிச்சிட்டானா கலைஞ்சிரும். ஒரு பாட்டில் ஜூஸு நல்ல மருந்து நிறையா தான் கலந்து வச்சுருக்கேன்.
என்ன பண்ணுறதுலையே, அவள் அக்கா வேற ஒருத்தி இருக்கா இல்லையா, அவள் வாட்டுக்கு எதிர்த்து குடிச்சு விட்டான்னா போச்சு. பார்ப்போம், எல்லாம் நமக்கு சாதகமாக தான் நடக்கும். எல்லாம் நமக்கு சாதகம் தானே நடந்துக்கிட்டு இருக்கு, அதே மாதிரி தான் நடக்கும். கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்கார், கைவிட மாட்டார். முதல்ல காசுக்கு ஐடியா பண்ணணும். அப்பாட்டு பர்ஸில் தான் கையை வைக்கணும். இன்னையிலேருந்து 100 100 ரூபாயை எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அப்புறம் பத்தாவதுக்கு போனாட்ட வாங்கிக்கலாம். கொஞ்சமாக வாங்கினா அவளுக்கு சந்தேகம் வராது. பசங்க வேற வெளியில் போகலான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனை இல்லை, வெளில சுற்றுற மட்டும்தான். நமக்கு அப்படியே 1008 பிரச்சனை. வேலைக்கு போகாமல் இருக்கும், காசும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் செலவுக்கு காசு நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. சரி பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா?
கோமதி அக்கா வாடி, என்னடி விஷயம்? எல்லாம் நல்ல விஷயந்தாக்கா. நீ தான் கேட்க சொல்லியிருந்தியே, 6 மாதம்லாம் வேணாம் இப்போயும் பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு. அவனும் ஒத்துக்கிட்டாங்கக்கா. பொண்ணை ரொம்ப பிடிச்சி போனனால தான் வேறு இடத்துல கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு பயந்து தான். நீங்கள் ஒத்துக்கலைன்னா வேறு இடத்துல பேசி முடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சரி பேசி முடிச்சு வச்சுக்கலாம், கல்யாணம் 2-3 வருஷம் கழிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடி சொல்கிற, நிஜமாவா? நான் கூட ஒத்துக்க மாட்டாங்களோ, கொஞ்ச நாள் டைம் கேட்டாங்களா, அதனால் வேணாம்னு சொல்லிடுவாங்களோ, நல்ல சம்மந்தம் தள்ளி போயிருமோன்னு நினச்சி நல்ல வேளை ஒத்துக்கிட்டான்னு சொல்கிற கடவுளே, நல்ல வேளை அந்த சம்மந்தத்தை நீ தப்பா முடிச்சு கொடுக்கணும். ஏண்டி நிறையா எதுவும் எதிர்பார்ப்பாங்களா? அப்படிலாம் இல்லைக்கா. அந்த அம்மா குணம் நல்ல குணம், அவ்வளோ தங்கமான குணம். நம்ம பவியை அவ்வளோ அழகாக பார்த்துக்குவாங்க. ஃபோட்டோ பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சான். அதனால தான் சரி பேசி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சரி, நம்ம பவிக்கும் ஏற்ற இடம் அந்த மாதிரி குடும்பத்தில் தாண்டி அவ்வளோ கொடுக்கணும். பாவம் மாமியார் கொடுமை அந்த மாதிரிலாம் இருந்தால் புள்ள தாங்காதடி, எதிர்த்து கூட பேச மாட்டா. நம்ம பவிக்கு அந்த மாதிரி இடம்லாம் நான் பார்ப்பேனாக்கா, நல்ல இடமா தானே பார்ப்பேன். சரி எப்போ வச்சுக்கலான்னு தேதியை உங்கள் மச்சான் வீட்டிலலாம் கேட்டு சொல்லிடு. கேட்கலாண்டி, பவி என்ன சொல்கிறாளோ தெரியல, அவள் வேணாம் வேணான்னு குதிக்கிறா, என்ன பண்ணுறது? இப்போதைக்கு அவள்கிட்ட எதுவும் சொல்லிக்காதக்கா, நம்மளே வச்சு பேசி முடிச்சுக்கலாம். அவங்களும் பையனெலாம் கூப்பிட மாட்டாங்க, அவங்களே வச்சு தான் பேசி முடிச்சுக்குவோம், பையன்ட்ட அப்புறம் தான் சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீனும் வச்சு பேசி முடிச்சுக்க. கல்யாணம் நெருங்க விட்டு ஏதாச்சும் சொல்லி கூட்டிகிட்டு வந்துடலாம். நம்ம பவி தானே, நம்ம சொல்கிறதையும் கேட்பா, நம்மளை மீறி எதுவும் பண்ண மாட்டா. அப்போல்லாம் ஒன்றும் நடக்காதுல்ல, அவள் வேணான்னா சொல்ல மாட்டாள்ல. பவியை பற்றி நமக்கு தெரியாதாக்கா, எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு ஊருக்கே தெரியும். நீ என்னமோ இப்படி இது பண்ணுற, அதெல்லாம் கிட்ட அடிச்சில் சொல்லிக்கலாம். நீ சும்மா எதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காத. இந்த மாதிரி நல்ல சம்மந்தம் கிடைக்கவே கிடைக்காது பார்த்துக்க. பையனும் அவ்வளோ தங்கமான பையனும். ஊருக்குள்ளே நீ வேணால் விசாரிச்சு பாருவே, நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சா? இல்லடி, இந்த மாதிரி விஷயத்துல நீ பொய் சொல்ல மாட்டேன்னு தெரியும். இருந்தாலும் ஒரு பையன் அவன் வேணாம் வேணாங்கிறாளா, பிடிச்சி தள்ளி விட்டுட்டு நாளை பின்ன ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னு வந்துன்னா மனசு கேட்காது. அதான் அப்போல்லாம் வந்து நிற்க மாட்டா. நீ எழுதி வேணா வச்சுக்க, ஏதாச்சும் ஒன்றா என்கிட்ட வந்து கேளு. சரி அப்போ மச்சான் வீட்டெல்லாம் பேசிட்டு ஒரு நல்ல நாளாக பார்த்து பேசி முடிச்சிடலாம். இப்போ தாக்கா எனக்கு என்னமோ மனசு நிம்மதியாக இருக்குது. சரிக்கா, நான் உங்கள்கிட்டையும் பேசுகிறேன். அப்புறம் நம்பரை உன்ட்ட தந்துடுறேன். எதாக இருந்தாலும் நீ பேசிக்க. நானே இனிமேல் பேச முடியாதுல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கினா அதே சரியாக வரும். தேதியை ரெண்டு பேரும் பார்த்து இது பண்ணிக்கிட்டு, ஜாதகம் தான் ஏற்கனவே பார்த்தாச்சுல்ல, அவங்களுக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா, நீனும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா, ரெண்டு பேரும் சேர்த்து வேணால் வேற ஒரு ஜோசியரை வச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே பேசி முடிச்சிடலாம். ஆமாடி, அதே எல்லாம் நல்லபடியாக நடந்தால் சரிதாண்டி. அப்படியே சிவாக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணு இருந்தால் சொல்லிடி, அவனுக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம், பொண்ணே அமைய மாட்டேங்குது. எங்கேக்கா பொண்ணே கிடைக்க மாட்டேது, கேட்டதாக வச்சுருக்கேன், நான் சொல்கிறேன்.
மீனா அவங்க மாமியா கூட ஒரு பொண்ணு இருக்க உங்கள் சைடுன்னு சொல்கிறாங்க. சிவாதான் அவங்க வீட்டு சைடே வேணாம் அப்படிங்கிறேன். அதான் சரி வேறு சைடாச்சும் பார்த்து ஒத்து வந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிடலாம்ல, ஒரு ரெண்டும் ஒன்றா வந்தால் ரெண்டையும் ஒன்றா பண்ணி விட்டுறலாம்ல அப்படின்னு பார்த்தேன். சரிக்கா, நான் விசாரித்து பார்க்குறேன். முதல்ல இதை முடிப்போம். பையன் தானே, மெதுவாக பண்ணிக்கலாம். பொண்ணை தான் ஃபஸ்ட்டு கடத்தி விடணும். சரிடி வாடி, டீ போட்டு தரேன். நல்ல விஷயம் சொல்லியிருக்க. அச்சோ அக்கா, வீட்டில் 1008 வேலை இருக்குது. ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, எனக்கு கையும் ஓடலை கால் ஓடலை. சரி கொண்டு சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் ஓடியாந்து. நான் போய் வீட்டில் வேலை கிடக்கு பார்க்கணும். இப்போ அதோட இப்போ தான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு எத்தனை காப்பி தான் குடிக்கிறது? கல்யாணம் எல்லாம் முடிவாகட்டும், விருந்தே சாப்பிட்றேன். உனக்கு இல்லாத விருந்தாடி, ஒரு நாளைக்கு பிரியாணி செஞ்சு தரேன்டி. நீ படுற கஷ்டத்தில் எனக்கு விருந்து வைக்கிறேன்னு சொன்னி, அதுவே பெருசுக்கா. பணம் இருக்கவங்களாம் எங்கேயும் சொல்லக்கூட மாட்டாங்க. ஒரு பிரியாணியில் என்னடி குறைஞ்சா போயிடுவோம். சரி போ, வேலையை பார்த்துட்டு அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது வா. சரிக்கா, நான் வரேன்.